ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen.
Hi friend, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் நஃபிலாஸ் கிச்சன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம். பெப்பர் சிக்கன் செய்யலாம். என் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இரண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் நச்சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஐந்து காஞ்ச மிளகாய், இரண்டு வெங்காயம் பொடிதாக நறுக்கியது, மல்லி புதினா, கருவேப்பிலை. கடாயில் பெருஞ்சீரகம், நச்சீரகம், மிளகு போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மசாலாவை பொடி செஞ்சுக்கலாம். கோழி போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மல்லி புதினா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கோழியை சிக் கோழியை தண்ணி விடும். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக மல்லி புதினா சேர்த்துக்கலாம். உங்கள் பெப்பர் சிக்கன் ரெடி. மழை காலத்தில் எல்லாருக்கும் சளி, இருமல், ஜுரம் எல்லாம் இருக்கிறனால இந்த மிளகு ரசமும் பெப்பர் சிக்கனும் எங்கள் வீட்டில் செஞ்சோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியாதனால ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, அதனால் வந்து இப்போ வீடியோ போட முடியலமா. இனிமேல் கரெக்டாக போடுவோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.